உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா மைசூருக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவிலில் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. நவராத்திரி தினத்தினை முன்னிட்டு கொண்டாடப்படும் இந்த தசரா திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று முதன்முறையாக பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த கொடியேற்றமானது இன்று துவங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு காலை மூன்று மணிக்கு கொடிப்பட்டம் ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் உள்பிரகாரத்தில் உள்ள செப்பு கொடிமரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் திருக்காப்பு அணிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த திருவிழாவை முன்னிட்டு பாதுகாப்பு பணியில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வந்தனர். கொடியேற்றத்தை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டது. திருவிழா நாட்களில் ஒவ்வொரு நாளும் அம்மன் பல்வேறு கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வரும் இரண்டாம் தேதி நள்ளிரவில் இரவில் கோவில் கடற்கரையில் நடைபெறுகிறது. திருமலையில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி பிரம்மோற்சவம் வைபவமாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் திருமலை ஏழுமலையான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ ஏற்பாடுகளை தேவஸ்தானம் வெகு சிறப்பாக செய்து வருகின்றது. தேவஸ்தானத்தின் மின்வாரியத்துறை அலங்கார மின் விளக்குகளால் வடிவமைக்கப்பட்டு விஷ்ணுவின் பல்வேறு உருவமைப்புகள் திருமலை மாட வீதிகள் மட்டுமன்றி பல்வேறு இடங்களில் ஜொலிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அலங்கார மின் விளக்குகளை கண்டு பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆங்காங்கே அலங்கார மின் விளக்கு தோரணங்கள், தசாவதாரம் உருவ அமைப்புகள், வெங்கடேச சுவாமியின் உருவமைப்பு கண்ணுக்கு விருந்தாக அமைந்துள்ளது.